ஹலோ எவ்ரிவன், இந்த வாரம் OTT தளத்தில் வெளியாகும் படங்கள் என்ன தெரியுமா? புதிய திரைப்படங்கள் திரையரங்குகளில் எப்படி ரசிகர்களால் கொண்டாடப்படுகிறதோ அதேபோல் அப்படத்தை OTT தளத்தில் பார்த்து ரசிக்கவும் ரசிகர்கள் ஆவலுடன் காத்துட்ருக்காங்க. அந்த வகையில் இந்த வாரம் OTT தளத்தில் என்னெல்லாம் படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்றத பார்க்கலாம். சிறிய பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டு மாபெரும் வெற்றியை தமிழ் சினிமாவிற்கு கொடுத்துள்ளது குடும்பஸ்தன் திரைப்படம். மணிகண்டன் நடிப்பில் அறிமுக இயக்குனர் ராஜேஸ்வர் காளிசாமி இயக்கத்தில் உருவான இப்படத்தில் ஆர். சுந்தர்ராஜன், குரு சோமசுந்தரம் ஆகியோர் நடித்திருக்காங்க. இந்த படம் பிப்ரவரி 28ஆம் தேதி ZEE5 OTT தளத்தில் வெளியாக இருக்கு. லாஸ்லியா கதாநாயகியாக நடித்து கடந்த 24ஆம் தேதி திரையரங்குகளில் வெளியான திரைப்படம் மிஸ்டர் ஹவுஸ் கீப்பிங். இப்படத்தை அருண் ரவிச்சந்திரன் இயக்கியிருக்காரு. மேலும் ஹரிபாஸ்கர் கதாநாயகனாக நடித்திருக்காங்க. இந்த படம் கடந்த 25ஆம் தேதி டென்ட்கோட்டா OTT தளத்தில் வெளியாகியிருக்கு. விமல் கதாநாயகனாக நடித்து அறிமுக இயக்குனர் மைக்கேல் கே ராஜா இயக்கியுள்ள திரைப்படம் தான் போகுமிடம் வெகு தூரமில்லை. இப்படம் பிப்ரவரி 28ஆம் தேதி OTTயில் ரிலீஸ் ஆக இருக்கு. இந்த லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்க்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.